ஓர் ஊரில் ஒரு முருகப் பக்தன் இருந்தான். அவன் தினமும் முருகன் கோவிலுக்கு சென்று வேலவனை வழிபட்டு, என் மீது எப்போதும் கருணை காட்டு, என்னை காப்பாற்று என்று வேண்டிக் கொண்டிருப்பான். ஒரு நாள் பெரிய வெள்ளம் வந்தது. ஊர் முழுவதும் தன்வண்ணீர் சூழ்ந்தது. அனைவரும் உயரமான இடத்திற்கு ஓடினர். ஆனால் அந்த பக்தன் வீட்டிலேயே இருந்து வேலவன் என்னை காப்பாற்றுவார் என்று நம்பிக்கையுடன் வேண்டினான். வெள்ளம் உயர்ந்தது. ஒரு படகு வந்து, வாருங்கள் காப்பாற்றுகிறோம் என்றது. இல்லை, முருகன் என்னை காப்பாற்றுவார் என்றான். பிறகு ஹெலிகாப்டர் வந்து கயிறு போட்டது. அதையும் மறுத்தான். இறுதியில் வெள்ளத்தில் மூழ்கி இறந்தான். கைலாயத்தில் முருகப்பெருமானிடம், நான் உன்னை நம்பினேனே, ஏன் காப்பாற்றவில்லை என்று கேட்டான். முருகன் சிரித்து, நான் படகும் ஹெலிகாப்டரும் அனுப்பினேனே, என் அருள் அப்படித்தான் வரும் என்றார். பாடம்: முருகனின் அருள் எப்போதும் நம்மை சூழ்ந்திருக்கும். ஆனால் நாம் அதை அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கையுடன் செயல்பட வேண்டும். ஓம் வேல்வேல் முருகா. நன்றி.